அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் கும்பராசிக்காரர்களுக்கு இனிமே என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் வரப்போகுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாகவே கும்பம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் எதிர்பார்த்த பணம் வந்து சேரும், பிரச்சனைகள் எல்லாம் தீரும், திறமை கண்டிப்பாக வெளிப்படும் அப்படின்னு நிறைய நல்ல பலன்கள் சொல்லியிருக்காங்க. அதில் முக்கியமாக கும்பம் ராசிக்காரர்களுக்கு இனிமே என்னென்ன மாதிரியான பலன்களை அனுபவிக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கும்பம் ராசிக்காரர், நீங்கள் கும்பம் ராசிக்காரர்கள் என்றால் நான் சொல்லக்கூடிய பலன் உங்களுக்கு பொதுவாக பொருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் பார்த்துட்ருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்களுக்கு சரியான பலன்கள் என்ன, சரியான தீர்வு என்ன அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. கண்டிப்பாக இது அனுபவ ரீதியாக நிறைய பேர் நல்ல பலனை பெற்று சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக இருந்திருக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு இனிமே வரக்கூடிய காலகட்டத்தில் எதிர்பார்த்த பணம் கண்டிப்பாக வந்து சேரும். திறமை கண்டிப்பாக வெளிப்படும். பல வகையிலையும் முன்னேற்றம் உண்டாகும். செவ்வாய் சஞ்சாரத்தால் சொத்து தொடர்பான விஷயங்களில் இருந்து வந்த இழுபறியான நிலை கண்டிப்பாக மாறும். இடமாற்றம் கண்டிப்பாக உண்டாகும். சுப செலவுகள் நிச்சயமாக ஏற்படும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் தாமத போக்கு காணப்படும். செலவும் அதிகரித்து காணப்படும். தேவையான பண வசதி உங்களுக்கு கிடைக்கும். எல்லோருக்குமே இப்போ அடிப்படையான முக்கியமான தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் தான். அந்த தேவையான உங்களுக்கு பண வசதி காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பயணம் செல்ல வேண்டி இருக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் இவையெல்லாம் தாமதப்படலாம். கணவன் மனைவிக்கு இடையில எதையுமே பேசி தெளிவுபடுத்தி கொள்வது ரொம்ப நல்லது. அதை மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் கூட முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையினர் எதையுமே கற்றுக்கொள்வதில் மிகவும் ஆர்வம் காட்டுவாங்க. அதே போல் அரசியல்வாதிகள் எடுத்த காரியத்தை எப்படியுமே செய்து முடிச்சிடுவாங்க. மாணவர்களுக்கு கண்டிப்பாக அவர்களுடைய திறமை வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நீண்ட தூர தகவல்கள் நல்லவையாக இருக்கும். எதிலுமே நிதானம் கண்டிப்பாக தேவை. அதிக கோபத்தால் வீண் பகை உண்டாகலாம். மற்றவங்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க. பணவரத்து தாமதப்படலாம். கோபத்தை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலகட்டத்தில் செலவு அதிகரிக்கும். பயணங்கள் மூலமாக வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் உண்டாகலாம். நன்மை உங்களுக்கு மிகவும் சிறப்பாக ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. புதிய நட்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். எடுத்த காரியங்கள் கண்டிப்பாக கைகூடும். அடுத்தவர் செயலுக்கு பொறுப்பேற்காமல் தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல்ல அதிகமான கவனம் செலுத்துறது ரொம்ப சிறப்பு.
புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் இனிமே எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் தொழில் வியாபாரம் சுமாராக நடக்கும். கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக கட்டுக்குள் இருக்கும். எதிர்பார்த்த லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். செலவுகள் உங்களுக்கு சிறப்பாக இருந்தாலும் கூட அதற்கான வரவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதிகமாக உழைக்க வேண்டி இருக்கும். உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை நாட்களில் ஆஞ்சநேயருடைய வழிபாடு மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குலதெய்வ வழிபாடை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அதுவே உங்களுக்கு மிக பெரும் சிறப்பையும் மிக பெரும் ஒரு நல்லதையே ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் இன்றைக்கி குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கான நேரமே கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எப்படியும் வருடத்தில் 2-3 முறையாவது குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு வளர்ச்சி கூடிதான் காணப்படும். வாங்கல் கொடுக்கல் ஒழுங்கு செய்து கொள்வீங்க. அதே போல் கொடுக்கல் வாங்கல்ல நீங்கள் நிதானமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடைசி நேரத்தில் எதுவுமே கையெழுத்து போடுறதுக்கான நிலைமை வரும்போது நீங்கள் யோசித்து செய்யுங்க. திட்டமிட்டு செயல்பட வேண்டிய காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் இருக்க போகுது. ராசியில் ராகுவும் ஏழில் கேதுவும் இருக்கிறாங்க. வேற்று மத இன நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். குறுக்கு வழியில் முன்னேற்றக்கூடிய எண்ணம் மிகுதியாகும். ராசிக்கு தற்போது குரு பார்வை இல்லாததால் திருமண விஷயத்தில் கவனம் அதிகமாக இருக்கணும். உடல் உபாதைகள், மன சஞ்சலம் ஆகியவை உங்களுக்கு இருக்கலாம். குறைந்த சம்பளத்துக்கு அதிகமான நேரம் வேலை பார்ப்பீங்க. வியாபாரத்துக்கு நம்பகமான வேலையாட்கள் தேடுவீங்க. தொழில் உத்தியோக நிமித்தமாக தம்பதிகள் பிரிந்து வாழலாம். வாகன வசதிகள் உங்களுக்கு மேம்படும். வாரிசு உருவாகலாம். யாருக்கு வாக்கு கொடுக்க வேண்டாம், கடன் வாங்குவதை தவிர்த்தது நல்லது அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் தொழில் போட்டிகள் கண்டிப்பாக உங்களுக்கு இப்போது அதிகமாகத்தான் காணப்படும். வியாபார உத்திகள் உங்களுக்கு வியாபார ரகசியங்கள் யாருக்கிட்டையும் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் அதிகமான அக்கறையும் கவனமும் செலுத்துவது ரொம்ப நல்லது. நீங்கள் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அமையக்கூடிய காலகட்டம் எல்லாமே நன்மையாகவே நடக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் எதுக்கும் பெரிதாக பயந்துக்க வேண்டாம். இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு ஜென்ம சனியாகவும் இருக்காங்க. எனவே ஏழரை சனியினுடைய ஆதிக்கம் நடைபெறதால எதிலுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் வேணும். திடீர் திடீரென மனக்குழப்பம் ஏற்படலாம். ஜென்மத்தில் ராகுவும் இருக்கிறதால பொருளாதாரத்தில் ஓரளவு திருப்தி ஏற்படலாம். விரயங்கள் மிகவும் அதிகரிக்கும். எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்கிறது ரொம்ப நல்லது. மாத தொடக்கத்தில் குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு எதிர்ப்பு, வியாதி, கடன் சுமை ஆகியவற்றை குறிக்கக்கூடிய இடத்துல தனாதிபதி குரு உச்சம் பெறுவதால் இந்த காலத்தில் மிகுந்த கவனம் வேணும். எதிரிகளுடைய பலம் கண்டிப்பாக மேலோங்கும். இணைந்து செயல்படுறவங்க உங்களை விட்டு விலக நேரிடலாம். ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கலாம். ஒரு சிலருக்கு ரண சிகிச்சைகள் கூட வரலாம். உத்தியோகத்தில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிது. திடீரென வரக்கூடிய மாற்றங்களும் மன வருத்தமும் உங்களுக்கு உருவாகலாம். மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசியில சனியும் ராகுவும் இணைந்து சஞ்சாரம் செய்கிறாங்க. அதிலும் சனி வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. இது போன்ற நேரங்களில் நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்றுமாக இருக்கலாம். ஏழரை சனியினுடைய ஜென்ம சனியின் ஆதிக்கம் நடைபெறுவதால் இது எத்தனையாவது சுற்று என்பதை கண்டறிந்து செயல்பட வேண்டும். முதல் சுற்றிலோ மூன்றாவது சுற்றிலோ நடைபெற்றால் முயற்சிகளில் தாமதம் ஏற்படும். மேலும் நடு சுற்று நடந்தால் நல்லது நடக்க வழி பிறக்கும். இருந்தாலும் சனி பகவானை முறையாக வணங்குவது ரொம்ப சிறப்பு. குறிப்பாக தொழில் ஸ்தானத்தில் ரொம்ப சிறப்பாக தான் முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய கூட்டணிகள் உங்களுக்கு சேரும். பொருளாதாரம் கண்டிப்பாக உயரும் அப்படின்னு சொல்லலாம். அண்ணன் தம்பி இருந்த உங்ககிட்ட, அதாவது சகோதரர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். உடன்பிறப்புகளுடைய திருமணங்களை நீங்கள் முன்னின்று நடத்துவீங்க. பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த நேரத்தில் பிள்ளைகள் எதிர்கால நலனை கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகளில் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. பிரச்சனைகள் உங்களுக்கு ஒவ்வொன்றாக நல்ல முடிவுக்கு வரும். முன்னோர் சொத்துக்களின் முறையாக பங்கீடு கிடைக்கும். வெளிநாட்டில் இருந்து உத்தியோகம் உங்களுக்கு சம்பந்தமாக நல்ல அழைப்புகள் வரலாம். கை நழுவி சென்ற வாய்ப்புகள் கூட இப்போது கைகூடி வரும். பொது வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கு நண்பர்களால் நல்ல திருப்பங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு போதுமான முதலீடு கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு மேலது அதிகாரிகளுடைய ஆதரவு திருப்தியை கொடுக்கறதா இருக்கும். கலைஞர்களுக்கு வளர்ச்சியும் தளர்ச்சியும் மாறி மாறி வரலாம். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை தேவை. பெண்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் இல்லம் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த ராசிக்காரர்களுக்கு பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது வாரி வழங்கக்கூடிய நல்ல பலன்களாகவே இருக்குது. அதனால் பெரிதாக நீங்கள் எதை பற்றியும் இப்போது வருத்தி கொள்ள வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். இனிமேல் வரக்கூடிய காலகட்டம் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்க போகிறது அப்படின்னே சொல்லலாம். இது போல் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நம்மளுடைய சேனலில் நிறைய வீடியோக்கள் இருக்குது. நீங்கள் நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையான நிறைய வீடியோக்கள், பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கும். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் இந்த ராசிக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்க போகிறதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.